அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் சமண அறக்கருத்துக்களை நல்லறம் என்கின்ற யூடியூப் வழியாக நாம் பார்த்து வருகிறோம். அதிலே அருங்கலச்சிப்பு நூல் கூறுகின்ற நல்லொழுக்கம் என்பது குறித்து அதிலே கூறப்படுகின்ற சிக்ஷாவிரதங்கள் என்பது குறித்த தலைப்பிலே சாமாயிகம் என்பதை குறித்து சென்ற பதிவிலே நாம் பார்த்தோம். சாமாயிகம் என்றால் என்ன, அதை எந்த முறையிலே செய்ய வேண்டும், எந்த நேரத்திலே செய்ய வேண்டும், எந்த இடங்களிலே நாம் செய்ய வேண்டும் என்பது குறித்து நாம் பார்த்தோம். அப்போது சாமாயம் செய்கின்ற நேரத்திலே, சாமாயிகம் என்றால் ஆழ்ந்த சிந்தனை, ஒரு இல்லறத்திலே இருப்பவர்கள் தவம் இருப்பது போன்ற ஒரு நிலை. அந்த நிலையிலே நாம் எவற்றை சிந்திக்க வேண்டும் என்பதை குறித்தும் நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதை கூறும் பொழுது, தனியன் உடம்பு இது வேற்றுமை சுற்றம் இணைய நினைக்கப்படும் என்று நூத்தி பன்னிரெண்டாவது குறட்பாவிலே தேவர் பெருமான். நமக்கு அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நாம் பலமுறை பார்த்ததுதான். நான் என்று சொன்னால் அது இந்த உடலா உயிரா என்று நாம் சிந்திக்க வேண்டியது. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றோம், ஆனா அதிலே இரண்டு அடங்கி இருக்கிறது நாம் புரிந்து கொண்டிருக்கின்ற வகையிலே. ஆனால் உண்மையிலேயே நான் என்று சொல்வது உயிரைத்தான் குறிக்கும். உயிர் இந்த பிறவியிலே இந்த உடம்பை எடுத்துக்கொண்டிருக்கிறது, இந்த உடம்பிலே புகுந்து இருக்கிறது. ஆன்மா என்பதுதான் நான். இந்த பிறவிக்கானதுதான் இந்த உடல். இந்த உடல் மறைந்தவுடன், இந்த பிறவி முடிவுற்றதும் ஆன்மா பிரிந்து விடுகிறது. உடல் வெறும் கூடாக மாறிவிடுகிறது, அது அழிந்தும் போகிறது. உடல் அழிந்து போகும், ஆன்மா அழிவது கிடையாது. அதனால இது ரெண்டு பொருள்களாக நாம் பிரித்து பார்க்க வேண்டும். நான் என்று சொல்வது ஆன்மாதான், இந்த உடல் என்பது வேறு என்பதை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பல இடங்களிலே இது குறித்த சிந்தனைகளை பார்த்திருக்கிறோம் நூல்கள் கூறுவது. அதனால தனியன் உடம்பு இது, நான் தனியன், ஆன்மா என்பது வேறு, உடம்பு என்பது வேறு என்று நாம் சிந்திக்க வேண்டும் அந்த இடத்துல. அதை எதற்காக சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், ஆன்மாவுக்கான ஆன்மாவுக்கு நலம் பயக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டும். அதற்காக எவ்வாறு அதை செய்வது என்று சிந்திக்க வேண்டும். அதே நேரத்திலே இந்த உடம்பு என்றைக்கும் பிரியக்கூடியதுதான், இது இந்த பிறவிக்கு மட்டுமே உரியது. அதனால் அந்த உடம்பினுடைய போஷாக்குக்காக அல்லது அந்த உடலை மிகவும் அக்கறையோடு பேண வேண்டும் என்று நாம் எண்ணக்கூடாது. அது ஒரு விஷயத்துல பார்த்தோம்னா உடல் மீது கவனம் செலுத்த வேண்டியதும் அவசியம் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து தனியாக இருக்க போவது கிடையாது. அது நான்கு சமயங்களில், நான்கு சமய நேரத்தில், சமயம் என்பதை பற்றி நாம் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு வினாடியிலே பல பகுதிகளுக்கு ஒரு ஒரு பகுதி, அசங்கியாத வினாடிகள், அசங்கியாத பகுதியில் ஒரு எண்ணற்ற பகுதி, வினாடிகளை எண்ணற்ற பகுதியாக பிரித்தால் அதிலே ஒரு சிறு பகுதி தான் சமயம் என்பது. அவ்வளவு குறைந்த நேரம். அந்த மிக குறைந்த அந்த நேரத்திலே நான்கு சமய நேரத்துக்கு மேல் உயிர் தனியாக இருக்காது, வேறு உடலை எடுத்து. அப்ப அடுத்த உடலை எடுத்துக்கொண்டு மறுபடியும் நம்முடைய வினைகளை அழிக்க அல்லது வினைகளை கழிப்பதற்கான முயற்சியை தான் நாம் மேற்கொள்ள வேண்டியது. அதனால இந்த உடல் இருக்கும் பொழுதே எவ்வளவு வினைகளை நாம் கழிக்க முடியுமோ அவ்வளவு வினைகளை நாம் கழித்து விட வேண்டும். அதனால இந்த உடலை நாம் பாதுகாக்க வேண்டியதும் ஒரு விதத்திலே தேவைப்படுகிறது. ஆனால் அதுதான் முக்கியத்துவமானது, ஆன்மா வந்து இரண்டாவது இடம் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறது தவறான ஒரு விஷயம். அப்படியெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த உடலை நாம் ஏன் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உடலை வைத்துக்கொண்டு நம் ஆன்மாவுக்கு நலனை தேட வேண்டும், நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற வினைகளை எல்லாம் கழிக்க வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த சிந்தனையை நாம் சாமாயிகத்தின் போது அவ்வாறு அமர்ந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அமர்ந்தோ அல்லது காயோசரமாக நின்றோ செய்யலாம். பெரும்பாலும் அமர்ந்து செய்வது, அப்புறம் பள்ளியாங்காசனம் அல்லது பரியாங்காசனம், அவ்வாறு அமர்ந்து செய்வது முக்கியமானது. அந்த கட்டு விடாமல் செய்ய வேண்டும்.
தனியான இடத்திலே செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கான எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருக்கின்ற அந்த தனியான இடத்திலே செய்ய வேண்டும். மூன்று சந்தியா காலங்களிலே நாம் செய்ய வேண்டும். அதற்கான நேரம் இவற்றையெல்லாம் குறித்து நாம் பார்த்தோம். அந்த நேரத்திலே நம் மனதிலே எவற்றை சிந்திக்க வேண்டும்? உடம்பே வேறு என்று சொல்லும் பொழுது சுற்றம் போன்றவை எல்லாம், நட்பு போன்றவை எல்லாம் இன்னும் நமக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உடல் வேறு, உயிர் வேறு, உறவுகளும் வேறானவை. இது போன்ற பற்றுகளை விலக்கும் சிந்தனைகளை மேற்கொள்ளும். பற்றுகளை நாம் விலக்குவதற்கு, இந்த பற்றுகளை விடுவதற்கு இந்த சிந்தனைகள். முனிவராக போவதற்கு முன்னாலே இல்லறத்திலே இருக்கும்போது அதை அது குறித்த ஒரு பயிற்சியினை நாம் மேற்கொள்வதுதான் இந்த சாமாயிகம் என்பது. நாம் துறவுக்கு போறோமோ இல்லையோ, ஆனால் இல்லறத்தான் சாமாயிகம் செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். அப்போதுதான் ஒரு தெளிவான கருத்து அந்த ஸ்ராவகனுக்கு ஏற்படும். நூல்களிலே நாம் படித்தவற்றை எல்லாம் இந்த சாமாயிக நேரத்திலே மீண்டும் அசை போட்டு அதிலே ஒரு தெளிவு பிறக்கும் வகையிலே நாம் சாமாயிகம். இதனை நம்முடைய ஆச்சாரிய ஸ்ரீ கூறுவது, சாமாயிகே சாரம்ப பரிகிரகா நைவ சந்தி சர்வேபி சேலோபஸ்ருஷ்ட முனிரிவ கிருஹி ததா யாதி யதி பாவம். சாமாயிகம் செய்யும் போது நமக்கு எதி பாவம் வந்து விடுகிறது என்று இதிலே குறிப்பிடுகிறார். எதி என்று சொன்னால் முனிவர், முனிவருடைய பாவம். சாமாயிகம் செய்கின்ற அந்த நேரத்திலே அந்த இல்லறத்தான் முனிவரான அந்த முனிவருக்குரிய எண்ணம், பாவம், அந்த பாவனை அவருக்கு வந்து விடுகிறது. ஆரம்ப பரிகிரக, ஆரம்ப பரிகிரகம் என்று சொன்னால் ஒரு புலன் உயிர்களுக்கு கூட இன்னல் தராத அந்த நிலையை ஆரம்ப ஆரம்ப இம்சை என்று சொல்வது. ஒரு புலன் உயிர்களுக்கெல்லாம் இன்னல் தந்தால் அது ஆரம்ப இம்சை. அதே போல தொழில் போன்றவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் போது அது ஆரம்ப இம்சை. விவசாயம் மற்றும் தொழில்களை செய்யணும்னா இப்பெல்லாம் அரசாங்க உத்தியோகம் கூட செய்யணும், எல்லாமே ஆரம்ப இம்சை என்றுதான் கூறப்படும். அவற்றையெல்லாம் இல்லறத்தார் விளக்க முடிவது கிடையாது. காரணம் என்றால் வாழ்க்கையை ஓட்டியாக வேண்டும். அதனால அந்த ஆரம்ப இம்சையோடு தான் நம் வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கை அமைந்திருக்கிறது. ஆனால் சாமாயிகம் செய்கின்ற நேரத்திலே அந்த ஆரம்ப இம்சையையும் சிராவகன் தியாகம் செய்கிறான். சாமாயிக நேரத்திலே சாமாயிகே ச ஆரம்ப பரிகிரகா நைவ.
சந்தி சர்வபி. அதே போல முனிரிவ கிருஹி, கிருஹி என்றால் வீட்டிலே இல்லறத்திலே இருப்பவர். அந்த இல்லறத்திலே இருப்பவராக இருந்தால் கூட ததா யாதி யதி பாவம், அவர்கள் முனிவருடைய பாவம் அவருக்கு வந்து. சாமாயிகம் செய்யும் போது ஸ்ராவகன் ஆரம்பம் முதல் அனைத்து பற்றுகளிலுமிருந்து விடுபட்டவன் ஆகிறான். ஆரம்பம்னா நம்ம அது புரிஞ்சு கொள்ளணும். ஒரு புலன் உயிருக்கு இம்சை தருவது, தொழில் செய்வது, அவையெல்லாம் ஆரம்பம், ஆரம்ப இம்சை என்பதிலே வரும். அதிலிருந்து விடுபட்டவன் ஆகிறான். ஆதலால் அவன் அவ்வமயம் வீட்டில் இருந்து கொண்டே உடை அணிந்திருந்த போதிலும் முனிவருக்கு ஒப்பானவன் என்று நமக்கு இதில் ஆச்சாரியர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அந்த பற்றுகள் வந்து இருபத்தி நான்கு வகையாக இருக்கின்றன, ரெண்டு பிரிவாக நம்ம ஏற்கனவே அதை பார்த்திருக்கிறோம், விரிவாகவே நினைவுபடுத்திக் கொள்ளலாம். அகப்பற்று பதினான்கு வகை. அதில் மித்தியாத்துவம் ஒன்று, கஷாயங்கள் நான்கு, குரோதம், மானம், மாயை, லோபம் பார்த்தோம். அதன் பிறகு நோ கஷாயங்கள் என்று சொல்லக்கூடிய ஆஷ்யம், ரதி, அரதி என்று அந்த ஒன்பது வகையான நோ கஷாயங்கள், அவற்றை நாம் பல முறை பார்த்தோம். இவற்றையெல்லாம் பார்த்தோம்னா அந்த பதினான்கையும் நாம் விட வேண்டும். அதுதான் அகப்பற்று, மனதிலே இருக்கக்கூடிய பற்று. புறப்பற்று என்பது நமக்கு வீடு வசதி, செல்வம், உறவினர்கள், மனைவி, மக்கள், இவற்றையெல்லாம் பார்த்தா உடை, பாத்திரங்கள் என்று நமக்கு ஒரு பத்து வகையாக புறப்பற்றுகள் நமக்கு குறிப்பிடப்பட்டது. ஆனால் அந்த இருபத்தி நான்கு வகையான பற்றுகளையும் விட்டு இருக்கின்ற நிலைதான் சாமாயிகம். அது முனிவர்களுடைய நிலைக்கு ஒப்பானதாக இருக்கும் சாமாயிகம் செய்கின்ற அந்த நேரத்திலே என்று நமக்கு ஆச்சாரியர் சம்பந்தபத்திரர் கூறுவதை நாம் பார்க்கிறோம். அடுத்து நூத்தி மூ பதிமூன்றாவது குறட்பாவிலே அருங்கலச்செப்பு கூறுவது, இறந்ததன் தீமைக்கு இழித்தும் பழித்தும் மறந்தொழியா மீட்டல் தலை. இப்ப நம்ம சாமாயிகம் செய்வது என்று ஒரு முடிவுக்கு வருகிறோம். பல விஷயங்களை இப்போது தெரிந்து வைத்திருக்கிறோம். முனிவர்கள் மற்றும் சாஸ்திரியார்கள் செய்கின்ற அந்த பிரவச்சனங்கள் எல்லாம் நாம் கேட்கிறோம். கேட்ட பிறகு நம்ம சாமாயிகம் செய்யணும், சில விஷயங்களை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். நம்ம இது ஏதாவது இதெல்லாம் நல்லதுன்னு நினைச்சிட்டு செய்யறோமே, அதெல்லாம் உண்மையிலே ஆன்மாவுக்கு நன்மை பயக்கக்கூடியது அல்ல என்பதையெல்லாம் இப்ப புரிஞ்சு வச்சுக்கிட்டோம். அப்ப நம்ம பழைய காலத்துல ஒரு சில தவறுகளை நாம் செய்திருக்கோம். அதான் இறந்ததன். இறந்ததுன்னா பழைய காலத்துல, அதாவது இறந்த காலத்திலே, இறந்த காலத்திலே செய்த தீமைக்கு, தீமை என்று சொன்னால் நம்ம ஆன்மாவுக்கு செய்கின்ற தீமை. இதுதான் நல்லதுன்னு சில விஷயங்கள் எல்லாம் நம்ம கடைபிடிச்சிருப்போம். அது உடம்புக்கான விஷயமா இருக்கும்.
அது ஆன்மாவுக்கான விஷயமாக இருக்காது. சௌகரியத்தை தேடிச் செல்வது, உணவு பழக்க வழக்கத்திலே கூட சிலவற்றையெல்லாம் தவறான உணவுகளை உண்டு கொள்வது, இவற்றையெல்லாம் நாம் செய்திருப்போம். அந்த கடந்த காலத்திலே செய்த அந்த தீமைக்காக அதை நினைத்து பார்த்து இழித்தும் பழித்தும் மறந்தொழியா மீட்டல் தலை. இழித்தும் தன்னை இப்படியெல்லாம் நம்ம செய்துட்டோமே, இதெல்லாம் தப்புன்னு நம்ம தெரியாம இருந்துட்டோமே என்று தன்னைத்தானே இழித்து கொள்ளுதல், பழித்து கொள்ளுதல், இந்த தவறான வழிக்கு நம்ம நடந்துட்டோமே. அது மட்டும் இல்ல, மறந்தும் கூட அதை திரும்ப செய்யக்கூடாது. மறந்தொழியா மீட்டல் தலை, அது ரொம்ப முக்கியமானது. நம்ம நம்மளே திட்டிக்கிட்டு மறுபடியும் அதே தவறை செய்துட்டோம்னா அதனால எந்த பயனும் கிடையாது. அதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். இந்த நேரத்தில் என்னென்ன தவறுகளை செய்தோம், அவற்றையெல்லாம் நாம் எப்படி தவிர்ப்பது, இப்போது நடக்கின்ற காலத்திலும் எதிர்காலத்திலும் அந்த தவறுகளை மீண்டும் ஒரு முறை செய்யாமல் இருப்பதற்கு என்னென்ன வழிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சிந்தித்து அதிலே ஒரு முடிவெடுக்கும் சாமாயிக நேரம். கடந்த காலத்தில் நடந்த தீயவற்றுக்கு வருந்தி தனக்குள்ளே தன்னை இழித்தும் நிந்தித்தும் மறந்தும் அத்தகு பாவச் செயல்களில் தொடர்ந்து போகா வண்ணம் தன் மனம் மொழி செயல்களை மீட்டு கட்டுப்படுத்திக் கொள்ளுதல் முதன்மையானதாகும். மீட்டல் தலை என்று பொருள். அந்த மாதிரி இருக்கின்ற இதுக்கு வந்து நம்ம சாமாயிக பாடம் தெரியும். அந்த சாமாயிக பாடத்தின் போது அமிர்தகீதை ஆச்சாரியர் எழுதுனது அதனுடைய தமிழ் வடிவமாக நமக்கு திருவரப்புலவர் கொடுத்திருக்கிறார். சாமாயிக பாடம் என்ற தலைப்பிலே நூல் வந்திருக்கு. அதாவது சிந்தனை என்ற தலைப்பிலே நமக்கு அந்த அந்த இதில் வந்து ஏழாவது பாடல் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் படிக்கும்போது அது நல்லா புரியுன்றதுக்காக இது தமிழ் அந்த கவிதையை நாம் சினம் முதலான நான்கில் சிதைந்திடும் உணர்வால் தோன்றும் இனல் புரி கதி நான்கிற்கும் ஏதுவாம் வினைகள் தம்மை கணம் தரும் மந்திரத்தால் கடுவிடம் நீக்கல் போல எனக்குளே என இழித்தும் இறங்கியும் போக்கிக் கொள்வேன். பற்று பார்த்தோம் இல்லைங்களா? சினம் அதாவது குரோதம் முதலான நான்குன்னா அந்த கஷாயம், நான்கு கஷாயம், குரோதமான மாயை லோகம். அதனால சிதைந்திடும் உணர்வு, உணர்வு சிதைந்து போகிறது, நேரான வழியிலே அது செல்வதில்லை. அதனால என்ன ஏற்படுகிறது? இனல் புரி கதி நான்கு, நான்கு கதி என்னால நாம் அதிலே சென்று சிக்கிக் கொள்கிறோம். மனித பிறவி இப்ப கிடைச்சிருக்குது, இதுவே நிலையானது கிடையாது. மனிதனாக பிறந்துட்டா மறுபடியும் மனுஷனாக தான் பிறப்போம், அல்லது தேவனாக போய் பிறந்து விடுவோம் என்று நாம் முடிவு செய்ய முடியாது. நாம் செய்கின்ற வினைகள், நமக்கு வாய்க்கின்ற ஆயுள், இவையெல்லாம் இந்த பிறவியிலே நாம் செய்கின்ற செயல்களை பொறுத்து அமைகிறது. அப்படி இருக்கும் பொழுது விலங்காக போய் பிறக்க பிறக்க வேண்டியதாக இருக்கும். வேறு சில நான்கு புலன் அறிவு கொண்ட உயிராகவோ, மூன்று மூன்று இரண்டு ஒரு புலன் அறிவாக தாவரமாக கொண்டு கூட நம்ம அடுத்த பிறவி வாய்க்க இருக்கும். அது நமக்கு தெரியாது. அதுபோல நான்கு கதிகளிலே மீண்டும் மீண்டும் நாம் பிறந்து அவசரப்பட வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அதுக்கு காரணம் நம்முடைய ஏது எதுனா வினைகள் தான். அதனால அந்த வினைகளை அழிப்பதற்கு மந்திரம் போட்டு விஷத்தை விடுவிப்பார்கள். அது வந்து பழைய காலத்தினுடைய ஒரு வைத்திய முறையாக இருந்திருக்கு. கணம் தரும் மந்திரத்தால் கடுவிடம் நீக்கல், விஷத்தை நீக்குவது போல. அது அது போன்ற செயல் எதுனா, எனக்குள்ளே என்னை இழித்தும் இறங்கியும் போக்கிக் கொள்வேன். நான் செய்த தப்புக்கெல்லாம் என்னையே நான் இழித்துக் கொள்வேன்னா இவ்வளோ மோசமான ஆளாக நம்ம இருந்திருக்கோமே அப்படின்னு நான் சிந்தனை செய்து கொள்வேன். இறங்கி அதற்காக இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நாம் செய்யக்கூடாது என்று இரக்கத்தை தன் மீதே இரக்கம் கொண்டு அதை போக்கிக் கொள்வேன் என்று இதிலே சாமாய பாடத்தில் வருவதை நாம் பார்ப்போம். வடமொழியில இருக்குது, அதை நம்ம படிச்சிருக்கலாம். அதற்கு அடுத்ததாக நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ சம்பந்தபதிரர் கூறுவது இன்னல்களை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு கூறும். நம்ம சாமாயம் செய்யும் போது இன்னல்கள் ஏற்படும். இது முனிவர்களுக்கு கூறப்படுகின்ற இன்னல்கள். அந்த சாமாயிக நேரத்திலே அந்த போன்ற இன்னல்களையும் நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். மற்ற நேரத்திலே பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றாலும் அதை பரீஷகங்கள் என்று சொல்வார். சீதோஷ்ண தம்சமசக பரீஷகம் உபசர்க அபி ச மௌனதரா சாமாயிகம் பிரதிபன்னா அதிகுர்வீரந்த வீரன்ன சல யோகா. சீதம் உஷ்ணம் தம்சமசக என்றால் கொசுக்கடி, ஈ கடி, ஈ ஈ வந்து மொய்த்தல், அது போன்றவை. இவையெல்லாம் வந்து பரீஷகங்கள் என்று கூறப்படும், இன்னல்கள் என்று கூறப்படும். அதே போல உபசர்க்கங்கள். உபசர்க்கம் என்று சொன்னால் நாம் செய்கின்ற அந்த சாமாயிக நேரத்திலே ஏற்படுகின்ற இடையூறு, அதையெல்லாம் சாமாயிகம் செய்யும் போது நாம் பொறுத்து கொள்ள வேண்டும் பொறுத்து கொள்ள வேண்டும். சாமாயிகம் செய்பவர் தான் ஏற்ற நியமங்கள் முழுமை பெறுவதற்காக மௌனம் கடைபிடிக்க வேண்டும்.
சிந்தனை, சொல், செயல், மனம், வசன, காயம் ஆகியவற்றுடன் நெறியுடன் ஒருநிலைப்படுத்தியும் வெப்பம், கொசு, ஈ தொல்லை முதலியவைகளை பொறுத்து கொண்டும் மனிதர்களால் ஏற்படும் இன்னல்களை சமத்துவ பரிணாமத்துடன் பொறுத்து கொண்டும் இருக்க வேண்டும். இவற்றையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். பரீட்சகங்களை வந்து முனிவர்கள் கடைபிடிக்கிறார்கள். சாமாயிக நேரத்திலே சிராவகனும் அதை கடைபிடிக்க வேண்டும். அந்த பரீட்சகங்கள் வந்து இருபத்தி ரெண்டு வகையாக கூறப்படுகின்றன. அந்த இருபத்தி ரெண்டு என்னன்றதை சுருக்கமாக நமக்கு தத்துவார்த்த சூத்திரத்திலே முன்னூத்தி பத்தாவது காதையிலே க்ஷூத் பிரபாசா சீத புஷ்ண தமசமசக நாக்னய அரதி ஸ்ரீ சர்யா நிஷத்யா சையா ஆக்ரோச வத யாசன லோப ரோக திருஷ்ணஸ்பிரச மல சத்கார புரஸ்கார பிரஞ்ஞா ஞாதா அதர்சன நாணி என்று இருபத்தி ரெண்டு பரீட்சகங்களையும் நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமி பட்டியலிட்டு எவற்றையெல்லாம் நாம் அந்த நேரத்திலே பொறுத்து கொள்ள வேண்டும். ஷூத் என்று சொன்னால் பசி, பிபாசா தாகம், சீதம் என்றால் தெரியும் குளிர்ச்சி, உஷ்ணம் என்றால் வெப்பம், தம்சமசக என்றால் கொசுக்கடி, ஈ மொய்த்தல் போன்றவை, நாக்நய என்றால் பிறந்த மேனி. இந்த இடத்துல அது வராது நமக்கு, இல்லறத்தில் இருப்பவர்கள் பிறந்த மேனியில் இருப்பது கிடையாது. இருந்தாலும் நம்ம அந்த உடை அணிந்து கொண்டு இருக்கிறோம்ன்ற நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த உடையினை பற்றிய கவனமானது அந்த நேரத்திலே செல்லக்கூடாது. இந்த இறுக்கி இருக்கு, ரொம்ப இறுக்கி கட்டிட்டோமோ என்னமோ, அது உட்காந்த பிறகு அந்த சிந்தனையெல்லாம் நமக்கு இருக்கும். இல்லை இல்லை லூஸாக கட்டிட்டா அது அவிழ்ந்து போயிடுமோ, அந்த எண்ணம் இருக்கும். உடை இருக்குது அப்படின்ற அந்த எண்ணமே அந்த நேரத்திலே இருக்கும். அதே போல் அரதி, வெறுப்பு, அதாவது பிடிக்காத விஷயங்கள், பிடிக்காத விஷயங்களை அந்த நேரத்திலே நடந்தால் அதை நம்ம கவலைப்படக்கூடாது. அதே போல பெண் ஆசை பற்றிய சிந்தனை, சரியா நடப்பது, அது வந்து நம்ம உட்கார்ந்துருக்கிற நேரத்தில் இருக்கிறதால அந்த சரியாவை பற்றிய பிரச்சனை இல்லை. நிஷத்தியா உட்காருதல், உட்கார்ந்த பிறகு இந்த இடத்துல நம்ம உட்காரும்போது சரியாக உட்கார்ந்துருக்குமா, ஒரு பக்கமாக இடுப்பு வலிக்குது அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. முதலிலே சரியாக அமர்ந்து கொள்ள வேண்டும். சையா, சையா என்றால் படுத்தல். அந்த நடப்பது படுத்தல் என்பது இங்கே இந்த சாமாயம் செய்கிற நேரத்தில் சிராவகம் செய்வது கிடையாது. இருந்தாலும் அதை நாம் தெரிந்து கொள்வது சரியான இடம். அப்படியே சிந்தனை செய்யும் போது கூட படுத்திருந்தோம்னா அப்போது அந்த படுக்கையை பற்றியோ படுக்கையில் ஏற்படுற இன்னல்களை பற்றியோ கவலைப்படக்கூடாது. ஆக்ரோஷம், கடும் கோபம் என்றால் மற்றவர்கள் ஏதாவது இடையூறு செய்யும் போது நமக்கு ஏற்க என்ன வரும், கோபமானது, அந்த மாதிரியும் அதிலும் நம்ம ஈடுபடக்கூடாது. வத வேதனை, வதைப்படுது, அப்படியே உட்காந்துருக்கோம், நாற்பத்தஞ்சு நிமிஷம் செய்யணும்னு உட்காந்துருக்கோமே, இதனால ரொம்ப வேதனையா இருக்கு அப்படி அந்த வேதனை எண்ணம் இருக்கு. யாச்சனா, பசி இருக்கு, இதை முடிச்சதும் யார்கிட்டயாவது போய் நம்ம உணவு உண்ண வேண்டியது அவசியம் இருக்கே அப்படின்ற சிந்தனை முனிவருக்கு இருக்கும். அது போன்ற ஒரு சிந்தனை தான். அலாப, நமக்கு வாழ்க்கையில இதெல்லாம் கிடைக்கலையே அந்த மாதிரி எண்ணம் இருக்கக்கூடாது. ரோக, நோய் குறித்த சிந்தனை அந்த நேரத்தில் இருக்கும். அந்த இதில் சாமாயத்திலே உட்கார்ந்து கொண்டு நமக்கு வந்து இந்த மாதிரி இருக்க ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, சுகர் அதிகமாக இருக்குது அப்படின்ற அந்த எண்ணங்களை எல்லாம் வைத்து குழப்பிக்கொண்டே இருக்கும். எவற்றை நாம் சிந்திக்க வேண்டுமோ அவற்றை தான் சிந்திக்கும். இன்னும் சிலவற்றை எவற்றையெல்லாம் சிந்திக்கலாம், பன்னிரு சிந்தனைகள் என்பதெல்லாம் குறித்து நம்ம அடுத்த பதிவிலே பார்ப்போம். கிருஷ்ண ஸ்பரிச அப்படின்னா உறுத்தல், ஏதாவது அந்த நேரத்திலே சரியாக அந்த இடத்த சுத்தம் செய்யாமல் இருந்தால் சிறு சிறு கல்லுகள் போன்றவையோ அல்லது முள் போன்ற இட பொருள்களோ அங்கே இருந்ததுன்னா அது நமக்கு ஏதாவது ஒரு உறுத்தலை ஏற்படுத்தும், முள் குத்துதல் போன்றவற்றெல்லாம். அதையும் நான் அந்த நேரத்திலே அதை தள்ளி விடணும், அதை அதை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று இங்கே. மழை, அழுக்கு, வியர்வை வருது அந்த நேரத்தில், அந்த வியர்வையினால் நம்ம அழுக்குப்படுது, அதை பற்றியும் அந்த இடத்துல சிந்திக்கக்கூடாது. சத்கார புரஸ்கார, புகழ்ச்சி இகழ்ச்சி இவற்றை பற்றிய சிந்தனை அங்கு இருக்கக்கூடாது. நம்ம சாமாயிகம் செய்வதால் நம்மளை வந்து புகழ்வார்கள் என்று சொல்லியோ அல்லது நமக்கு மற்றவங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு இடத்துல உட்காந்து செய்யும்போது நமக்கு எந்த விதமான அங்கீகாரமும் கிடைக்கலையே அப்படின்ற எண்ணமும் இருக்கக்கூடாது. பிரக்ஞா, நமக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். பிரக்ஞா என்று சொன்னால் நம்ம நிறைய படிச்சுட்டோம், நமக்கு இதில் தெரியாத விஷயமே கிடையாது, சாமாயத்தில் என்னென்ன செய்யணும் எல்லாமே எனக்கு தெரியும், அத்துப்படி அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. அதே போல் அஞ்ஞானம், அஞ்ஞானம் என்றால் நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க மற்றவங்கெல்லாம், நமக்கு எதுவுமே தெரியாமல் இருக்க சில பேர் சொல்லி நினைக்கலாம். அவற்றையெல்லாம் இப்போ நல்லா தெரிஞ்சு வச்சுன்னு சொல்கிறாங்க, நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அறிவு என்பது மதி என்பது தேவையே தவிர அதுதான் அடிப்படை என்பது கிடையாது. அதனால் அந்த அஞ்ஞானம் என்ற அந்த எண்ணமும் இருக்கு. அதர்சன, இது ரித்தி காணாமை. ரித்தி காணாமைன்னா அவங்கெல்லாம் படித்ததால அவங்களுக்கு ஒரு சில சக்திகள்லாம் கிடைச்சிருக்கு, நமக்கு அது கிடைக்கலையே. இது முனிவர்கள் நினைக்கிற அந்த நேரம் அது. அது போன்றதும் சாமானிய நேரத்திலையும் சரி. இப்போ இந்த இருபத்தி ரெண்டு வகையான பரீட்சகங்களை பொறுத்து கொள்வது என்பது இது முனிவர்களுக்கு இருபத்தி ரெண்டு இருக்கும், இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு சிலது அந்த சாமானிய நேரத்தில் அதை பற்றிய பொருத்தம் பொருத்தப்பாடு இருக்காது. இருந்தாலும் கூட பரீட்சகங்கள் என்றால் என்ன என்பதனை நாம் அவசியம் சாமாயிக நேரத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப அவசியம். அதனால தான் இந்த இருபத்தி ரெண்டும் அதில். இதே மேருமந்திர புராணத்தில் இதை குறித்து தமிழில் கூட நமக்கு கிடைக்கும். இதில் ரெண்டாவே பிரித்து சொல்கிறாங்க நூல், அகத்துன்பம் புறத்துன்பம். இப்போ கொசுக்கடி ஈ மிக்கிறதுன்ற போன்றவையெல்லாம் வந்து வெளியிருந்து வருகின்ற துன்பம். இப்போ கடைசியில் பார்த்தோமே அஞ்ஞான, அந்த நல்லா நல்லா எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குது அப்படின்னு நினைக்கிறது, அஞ்ஞானமாக எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறது, மற்றவங்க அங்கீகாரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் அகத்துன்பம், மனசுக்குள்ள வர துன்பம். வேட்கையில் பசியில் நோயில் வேண்டலில் பெறாமை தன்னில், பெறாமல்னா அலாபம் நமக்கு கிடைக்கலையே என்றது, பெறாமை தன்னில் சாட்சியில் இருத்தல் போதல் கிடத்தலில் உடாமை தன்னில் காட்சியில் அறிவில் ஞானமின்மையில் கலங்கி சித்தம் மாட்சியை செலாது அகத்து பரிசை பதிமூன்றும் வென்றான். அது தாம் செய்கின்ற முனிவருடைய கதையை சொல்லும்போது பதிமூன்றும் வென்றான், இன்னலை வென்றான் என்று அதில் கூறுகிறார். அதனால பதிமூன்று துன்பங்களை அகத்துன்பமாக பகுத்து காட்டியிருக்கிறார். அதே போல புறத்துன்பம் வெப்பமும் குளிரும் மாசும் சிற்பமுந்துரலும் வெஞ்சொல் செப்பலும் கொலையும் தின்றல் குத்தலும் தீய ஊரும் துப்புரள் வாயினார்தம் தொடர்ச்சியாம் பரிசை உள்ளிட்டு ஒப்பிலா புறத்து நின்ற ஒன்பதும் ஒருங்கு வென்றான். ஒன்பது புற வெப்பம் குளிர் போன்றவற்றையெல்லாம். கொலை என்றால் அந்த எண்ணம், இது பண்ற எண்ணம், தின்றல் நம்ம சாப்பாடு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்றது, குத்தல் உட்கார்ந்து இருக்கிற நேரம், தீய ஊறு, ஊறு என்றால் அந்த தொடு உணர்வு, துப்புரள் வாயினார்தம் தொடர்ச்சியா ஸ்ரீ என்று நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அது இது போன்ற துன்பங்களையும் நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். அது ஒன்பது துன்பமாக இதில் கூறும். அப்ப அந்த நேரத்திலே நாம் என்னென்ன சிந்திக்க வேண்டும் என்பது குறித்து ஒரு சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். தொடர்ச்சியாக நம்ம அடுத்த பதிவிலும் சாமாயிகம் குறித்து குரட்பாக்களும் நம்முடைய ஆச்சாரிய ஸ்ரீ சொல்லக்கூடிய காதைகளையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அவற்றையும் நம்ம பார்த்தோம்னா தான் இதை செய்ய வேண்டியவை எவை, சிந்திக்க வேண்டியவை எவை என்பது குறித்து நாம் அறிந்து கொள்ள ஏதுவாக இருக்கும். அதனால் நட தொடர்ச்சியாக அந்த நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து நல்லறம் என்கின்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவிடுமாறும் லைக் பொத்தானை அழுத்தி ஆதரவு தெரிவிக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து அடுத்த பதிவிலே சாமாயிகம் குறித்த மூன்றாவது பகுதியை நாம் பார்க்கலாம். வாய்ப்புக்கு நன்றி. ஜெய்.